உங்களை எல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நவீன உலகத்தில் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக கம்யூனிகேட் பண்ணுறது. நீங்கள் நன்றாக உரையாடி உறவாடி எல்லா விதத்திலும் வளர வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன், உங்களை வாழ்த்துகிறேன். இப்போ நிறையா என்னென்ன ப்ரோக்ராம் இருந்தது? டான்ஸு ப்ரோக்ராம், போட்டிகள், என்னென்ன போட்டிகள் இருந்தது? ஆ ஓவிய போட்டி, பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, அப்புறம் ஆ சரி, எல்லா போட்டியும் ஆ ரொம்ப திறமையாக இருந்தது. சில பேருக்கு நான் பார்க்க தான் முடியல. அது வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கிறீங்களா? ஆ சிலது எடுத்தீங்களா தெரில. அதில் பரிசு பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். எல்லாத்துக்கும் சேர்த்து கைத்தட்டும். சரி, பரிசு பெறாதவர்கள் அடுத்த முறை பரிசு பெற நாம் எதிர்பார்ப்போம் இல்லையா? ஏன் எல்லாருக்கும் பாட தெரியுமா? பாட தெரியுமா? பாட தெரியாது. சரி, உங்களுக்கு ஒரு ஜோக் சொல்லாமா? ஜோக் சொன்னால் கட்டாயம் சிரிக்கணுமா சிரிக்கக்கூடாது? சிரிக்கணும். சிரிப்பு வரலன்னா சிரிக்கலாமா? ஆ ஆ யார் யார் போன ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு போனது? சரி சரி, கிறிஸ்தவங்க பிள்ளைங்களாம், மற்ற பிள்ளைங்களும் இருக்கிறாங்க, ரைட். சரி, அந்த பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லா புரியும். ஒரு ஊரில் ஒரு ஆள் வந்து பாட்டு பாட தெரியலன்னாலும் இந்த கொயர் கிளாஸ் கூட போய் உக்காந்து பாடிக்கிட்டே இருந்தார். அப்படின்னா ஒழுங்காக இருக்குமா அந்த பாட்டு? கொயர் கிளாஸ் நல்லா இருக்குமா? இருக்குமா இருக்காதா? பாட தெரியாதவங்க போய் படிப்பாங்க, ஆனால் வந்து பாடுறேன்னு நினச்சிக்குவாங்க. அதனால் பாட முடியுமா முடியாதா? ஆ பாடினா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. உடனே வந்து எல்லாம் சொல்லியிருக்காங்க, நீ வந்து எங்கள் கூட வந்து உக்காரக்கூடாது, போய் மற்றவங்க கூட உக்காரு, நாங்கள் பாடுற பாட்டெல்லாம் கெடுக்கிற அப்படின்னு சொன்னாங்க. உடனே வந்து அவர் சொன்னார், இல்லை இல்லை நான் பாடுவேன் தான், கட்டாயம் பாடுவேன் தான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வீம்புக்காக அங்கே கூட இருந்தார். உடனே அந்த பங்கு ஃபாதர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. அவர் தான் டீச்சரு. அவர்கிட்ட இவர் வந்து பாட்டை கெடுக்கிறாரு, கொயர் கிளாஸையே பாழடிக்கிறாரு, இவர் தயவு செய்து நீங்களாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. உடனே பங்கு ஃபாதர் அவரை கூப்பிட்டாராம்.
வாங்கய்யா, நீங்கள் வந்து இனிமேல் கொயர் கிளாஸில் சேரக்கூடாது, கொயர் கிளாஸில் சேரக்கூடாது, ஏன்னா மற்றவங்க பாடுறதையும் கெடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி. ஏன் ஃபாதர் அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டார். உங்களுக்கு எப்படி தெரியும் நான் பாட மாட்டேன்? இருபது பேர் வந்து சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இருபது பேர் உனக்கு பாட தெரியாதுன்னு சொன்னாங்க அப்படின்னு. உடனே அந்த ஆள் கேட்டாராம், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, என்கிட்ட இரநூறு பேர் சொன்னாங்க, உங்களுக்கு பிரசங்கமே வைக்க தெரியாது. ஆ, எத்தனை பேர் சொன்னாங்க? இரநூறு. நீங்கள் எப்போ பிரசங்கம் வைக்கிறத நிறுத்துறீங்களோ அப்போ நான் பாடுறதை நிறுத்துறேன்னு சொன்னேன். அப்போ நான் பாடுறத நிறுத்துறேன்னு சொன்னார். அது போல் பாட தெரியாதவங்க கூட இருக்கலாம். எனக்கு கூட பாட தெரியாது, படிக்க தான் தெரியும். ஆ அதனால் அவங்க கூட கற்றுக்கலாம். It is never too late to learn something new. புதிதாக கற்றுக்கொள்ள எப்போதுமே கால தாமதம் கிடையவே கிடையாது. நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன். Learn something new every day, do some good to somebody every day. இதை ரிப்பீட் பண்ணுங்க பார்க்கும். Learn something new every day, do something good every day. இது ரெண்டும் செஞ்சால் மேக்கப்பே தேவையில்லை, எல்லாரும் அழகாக இருப்பீங்க. ரொம்ப அழகாக இருக்கிறதுக்கு ரகசியம் இதுதான். ஒவ்வொரு நாளும் புதிதாய் ஏதாவது கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒருவருக்கு நல்லது செய்ய வேண்டும். அப்படி செய்ய உங்களுடைய என்னது தொடர்பு சாதனங்கள் பயன்படுத்தப்பட வேண்டும். Your ability to communicate should grow. அதை மட்டும் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. நானே கூட இப்போ இன்றைக்கி சாயந்தரம் கூட டேபிள் டென்னிஸ் விளையாடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை. நான் எப்போ தெரியுமா கற்றுக்கிட்டேன்? முப்பது வயசுக்கு பிறகு தான் டேபிள் டென்னிஸ் பேட்டை வந்து எப்படி பிடிக்கிறதுனே கற்றுக்கிட்டேன். எப்படி பிடிக்கிறதுனே கற்றுக்கிட்டேன். அதனால் வந்து it's never too late to learn to dance, to learn to sing, to learn to draw, to learn to speak publicly and to learn to dance also. So learn something new every day and do some good to somebody every day. அதுதான் இன்றைக்கு எல்லாரும் பேசுகிறார்கள் through their body, through their eyes, through their hands. நான் ஏற்கனவே ஒரு தடவை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஒரு ஆள் வந்து எப்படி ஹார்ட் அட்டாக் வந்து எந்த உறுப்புமே செயல்படலை, இடது கண் மட்டும்தான் செயல்பட்டது.
வலது கண் செயல்படல, ரெண்டு கையும் செயல்படலை, காலும் செயல்படலை. பிரான்ஸில் ஒரு ஆள். ஆனால் அந்த இடது கண்ணை சிமிட்டி அவர் கம்யூனிகேட் பண்ணார். ஒரு ஸ்பீச் தெரபிஸ்ட் வந்து ஒவ்வொரு எழுத்துக்கும் ரெண்டு நிமிடம் செலவழித்து அவர் தன்னுடைய கடைசி புத்தகத்தை ஒரு கண் சிமிட்டுவதன் வழியாக எழுதி முடித்தாராம் பாருங்க. So communicating only through the eyes. அதனால் புதிதாக நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், செயல்பட வேண்டும். இன்னும் இந்த உலகம் கம்யூனிகேட் பண்ணுவதால் கம்யூனியனில் வளரணும். நாம் உரையாடுவதால், நாம் பகிர்ந்து கொள்வதால் உறவு மேம்பட வேண்டும் என்று ஆசிக்கின்றேன். இந்த நேரத்தில் இங்கே வந்திருக்கின்ற எல்லா அருள் பணியாளர்களையும், நம்முடைய தமிழக பணிக்குழு இளைஞர் பணிக்குழுவிலிருந்து வந்திருக்கிற நம்ம அன்பான தந்தை அவர்களையும், மற்ற நம்முடைய ஃபாதர் கோபி இமானுவேல் இங்கே இருந்தார். இப்போ நம்முடைய தந்தை கிஷோர் அவர்கள் மிக சிறப்பாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். உடன் உழைக்கின்ற ஃபெலிக்ஸ் எல்லாரையும் இந்த எபிஃபனி சென்டர் மூவேந்தர் அரங்கத்தோடு தொடர்புடைய அருள் சகோதரிகள் எல்லாரையும் நான் வாழ்த்தி, உங்களையும் வாழ்த்தி பாராட்டி நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.